பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ நீ வாழவென்று.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஏன் என்னவா?
அங்க உன்னோட ஃபேமிலியே கீழே எல்லாமே சந்தோஷமா இருக்கிறாங்க. நீ மட்டும் இப்படி மேலே உட்காந்துருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க?
அவங்க என்ன வேணால் நினச்சிட்டு போகட்டும், எனக்கெல்லாம் அங்கே வர இஷ்டம் இல்லை.
நீ மாறவே மாட்டியா? இப்ப கூடமா இப்படியே இருப்ப? இவ்வளோ நடந்ததே, இதை பார்த்து கூடமா உன் மனசு இறங்கல?
இப்போ உங்களுக்கு என்ன? இப்போ எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்றைக்கின்னு பார்த்து ஏன்டா சண்டே வந்துச்சுன்னு தெரில, எல்லாமே இங்கே தான் வந்து நிற்கிது.
அதானே, உன் புத்தியை யாராலையும் மாற்ற முடியாது. நீ இப்படிதான்.
நான் இப்படி தான், என்னை யாரும் இங்கே மாற்றணும்னு சொல்லி நான் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கல.
ஆனா உன்ன மாதிரியான ஒரு பொண்ணு இந்த ஜென்மத்துல எங்கேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சொந்த குடும்பத்தையே பழி வாங்கணும்னு நினைக்கிறல்ல.
சும்மா திரும்ப திரும்ப இதே பேசிக்கிட்டு, அதான் என்னை பற்றி எல்லாமே தெரியும்ல, அப்புறம் என்னத்துக்கு சும்மா சும்மா வந்து இதே டைலாக் விட்டுட்ருக்கீங்க? ஏன் உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா? இன்றைக்கி உங்களுக்கு லீவு தானே, இன்றைக்கி ஒரு நாளாவது போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, இல்லை உங்கள் பொண்ணு கூட போய் விளையாடலாம்ல? அதை விட்டுட்டு என்ன நின்றுட்டு இருக்கீங்க? போங்க, போய் வேலையை பாருங்க.
ஏய், நானும் போனா போதுன்னு பொறுமையா இருந்தா ஓவரா பண்ணிட்டு இருக்க. எல்லாம் உன் நல்லதுக்காக தானே சொல்றேன். உன் நல்லதுக்காகவும் என் பொண்ணு நல்லதுக்காகவும் தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஆனா நீ இது கொஞ்சம் கூட மைண்ட்ல எடுத்துக்க மாட்டேங்கிற. சும்மா பழி வாங்குற, அது பண்ற இது பண்றேன்னு தேவையில்லாத சல்லி வேலையை பார்த்துக்கிட்டு நீ நிம்மதியா இல்லாத இல்லாம எங்களையும் நிம்மதி இல்லாம வச்சுட்டு இருக்க.
இப்போ என்ன உங்களுக்கு? இப்போ எதுக்கு தேவையில்லாமல் கத்திட்டு இருக்கீங்க? நீங்கள் கத்துற சவுண்டு கேட்டு கீழே இருக்கவங்க எல்லாருமே இப்போ மேலே வர போகிறாங்க. என்ன எல்லாத்துக்கிட்டையும் போய் காமிச்சு கொடுக்கலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? தேவையில்லாமல் பேசாமல் கத்தாமல் ஒழுங்காக போயிடுங்க. இந்த குரலை ஒசத்தி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
நீ ஏதோ பண்ணு, எப்படியோ போ, எனக்கு என்ன, என்னையும் என் பொண்ணையும் விட்டுரு.
இருக்கிற டென்ஷன் பத்தாதுன்னு இந்த ஆள் வேற தேவையில்லாமல் பேசணுங்கிறதுக்காகவே ஏதாவது ஒன்று பேசிட்டு போகிறது, வேறு வேலை இல்லை அதுக்கு. என்னால் எதுவும் பண்ண முடியலங்கிற கோவத்துலேயும் ஆதங்கத்துலேயும் இருக்கிறேன். இந்த ஆள் வேறு தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு நானும் விட்டு பிடிப்போம் விட்டு பிடிப்போன்னு ரொம்ப விட்டுட்டேன். இது இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல வேற. நானே அதை யோசிச்சுட்டு இருந்தா இந்த ஆள் வேற, இந்த ஆளை கட்டிக்கிட்டு படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது. எல்லாம் எங்கள் அப்பாவை சொல்லணும், இது எல்லாத்துக்கும் இவர் தானே காரணம்.
இப்போதைக்கு இதே மாதிரி வாயை மூடிக்கிட்டு ஓரமாக உட்கார வேண்டியதான். டைம் வரட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். எங்கே போயிட போகிறா? இங்கே தானே இருக்க போகிறா. அவளை பற்றி மறைக்கிறாங்கன்னு அவளுக்கு தெரியாத விஷயத்த போய் நான் அவகிட்ட போய் சொன்னால் இதை எடுத்துக்கிட்டு பெரிய சண்டையே உண்டாக்கிடுவா. கொஞ்ச நாளைக்கு நம்ம அதில் குளிர் காயலான்னு பார்த்தா சைலண்ட்டாக இருந்து சண்டையை முடிச்சிடுச்சிங்க. இப்படி நம்ம பண்ணுற வேலை எல்லாத்தையும் இதுங்க சால்வ் பண்ணிகிட்டே இருந்தா நம்ம என்ன பண்ணுறது? இதுக்கு மேலே என்ன யோசிக்கிறது? ஒன்று வேணால் பண்ணலாம். இப்போ இங்கே இருக்கிற எல்லாரோட மூஞ்சிலும் இருக்க சந்தோஷத்தை துக்கமாக மாற்றலாம். அது மட்டும்தான் பண்ண முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ட்ரை பண்ணுவோமே. எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? பண்ணுவோம். ஆனால் இப்போ வேணாம். இப்போ பண்ணால் நம்ம மேலே தான் சந்தேகம் வந்துடும். ஸோ கொஞ்ச நாள் போகட்டுமே, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மாமா, அப்ப குட்டி பாப்பா வந்துச்சுன்னா நான் தூக்கலாம்ல? நான் அது கூட விளையாடலாம்ல?
ம், பாப்பா கூட விளையாடலாம், நீ தூக்கலாம்.
அப்ப நான் இனிமே தினமும் ஸ்கூல் போயிட்டு வருவேன்ல, அப்பெல்லாம் நான் பாப்பாவுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வருவேன், அப்புறம் பொம்மை வாங்கிட்டு வருவேன், அப்புறம் அப்புறம் என்ன வாங்கிட்டு வரணும்? அப்புறம் பாப்பாவுக்கு என்ன பிடிக்கும்?
பாப்பாவுக்கு என்ன பிடிக்கும்னு இப்பயே தெரியாதே. பாப்பா வெளியில வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும் பாப்பாவுக்கு என்ன பிடிக்கும்னு.
உள்ள இருக்கிறது பாப்பாவா தம்பியான்னு தெரியல. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பாப்பா பாப்பான்னு பேசிட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல, தம்பி வேணாம், பாப்பா தான், பாப்பா தான் வேணும்.
பாப்பா தான் வேணுமா, தம்பி வேணாமா?
ம், எனக்கு பாப்பா தான் வேணும். அது ஏன் பாப்பா தான் வேணும்? ஏன் தம்பி வேணாமா? தம்பி வந்தாலும் ஜாலியா இருக்கும்ல. இல்ல இல்ல, தம்பி வேணாம். தம்பி வந்தா என்ன அடிப்பான். பாப்பா வந்தா ஜாலியா இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம், ஒரே மாதிரியே ட்ரெஸ் போடுவோம், அப்புறம் மேக்கப் போடுவோம், ஒன்றா ஸ்கூல் போவோம், அது ஜாலியாக இருக்கும். தம்பி வந்தால் என்னை விளையாட விட மாட்டான், அவன் மட்டும்தான் விளையாடுவான். அப்புறம் என்னை அடிப்பான், திட்டுவான். அப்புறம் எல்லாருமே நீங்கள் அவனுக்கு தான் பாசம் தருவீங்க, எனக்கு தர மாட்டீங்க. அதனால தம்பி வேணாம், பாப்பா தான், பாப்பா தான் வேணும் எனக்கு. பரவாயில்லையே, நல்லா தெளிவாக பேசுகிற.
அவ அப்படிதான், சின்ன வயசுலேருந்தே இந்த மாமா மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பா.
நீங்களா அடிச்சு விடாதீங்க அத்தான். குழந்தை ஸ்மார்ட்டாக இருக்கு, ஆனால் நீங்கள் ஸ்மார்ட்லாம் இல்லை.
ஏய், என்ன குழந்தை முன்னாடி கலாய்க்கிறியா நீ? நீ கேட்டு பாரு சஸ்தி குட்டி, மாமா ஸ்மார்ட் தானே, நீங்க மாமா மாதிரி தானே?
ஆமாம், நான் மாமா மாதிரி தான். மாமா எப்படி இருக்காரோ அப்படிதான் நானும் இருப்பேன். ஆமாம் ஆமாம், உங்கள் மாமா எப்படி இருப்பாரோ அப்படிதான் நீயும் இருப்ப.
ராதிகா.
அக்கா
வாமா, வந்து உட்காரு. இல்லை ஆண்டி, டைம் ஆகுது, நான் கிளம்பணும்.
ஏன் பிரபா அதுக்குள்ளே கிளம்புற? இரு, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன்.
இல்லை இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. நான் இப்போ போனால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் என்னால் ஃப்ரெஷ்ஷாக காலையில் ஆஃபீஸ் வர முடியும். நம்ம ஆஃபீஸ் தானம்மா, நீ இங்கேருந்தே கிளம்பி போகலாம்ல? இல்லை ஆண்டி, அது எனக்கு சரி வராது. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நான் இப்போ போனால் தான் அதை முடிச்சுட்டு என்னால் நைட்டு நல்லா தூங்க முடியும். அப்போ தான் என்னால் காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஆஃபீஸ் போக முடியும்.
நீ அந்த எல்லோ கலர் ஃபைலையே சொல்கிற?
ஆ ஆமாம், அந்த ஃபைல் தான். அதில் கரெக்ஷன் இருக்கா என்னன்னு என்னை பார்க்க சொன்னாங்க. அது நான் கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ நான் கிளம்புனா தான் எனக்கு அது கரெக்டாக இருக்கும் அந்த வேலையை முடிக்க. இல்லைன்னா அந்த வேலையை முடிக்க முடியாமே போயிடும். அப்புறம் இன்னும் ரெண்டு நாள் ஆகிடும், அது எனக்கு தான் கஷ்டமாயிடும். ஸோ நான் இப்போ கிளம்பணும்.
சரி பிரபா, எனக்கு புரியுது. நீ தனியாவா போகிற? சரி இரு, நானே வந்து உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
அத்தான், நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இப்போ ஒன் டூ த்ரீன்னு சொல்கிறதுக்குள்ளே பின்னாடியே ஒரு ஆள் வரும் பாரு.
அத்தை? ஆமாம், இவனும் பின்னாடியே வரான்.
இப்போ இங்கே நடக்க போகிற ட்ராமாவை மட்டும் பாருங்களேன்.
என்ன கிரண்?
அத்தை, அம்மா கால் பண்ணாங்க, என்னை உடனே வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. நான் கிளம்பட்டுமா?
நீங்கெல்லாம் கிளம்புறீங்களா? ஏன் எல்லாரும் கிளம்புறீங்க? நீங்க எல்லாரும் போனீங்கன்னா வீடு நல்லா இருக்காதே, ஜாலியா இருக்காது. நீங்க இங்கேயே இருங்களேன்.
சஸ்திகா செல்லம், கிரணுக்கு வேலை இருக்குல்ல, அப்போ நான் போய் வேலை பார்க்கணும்ல. வேலை பார்த்தா தானே சஸ்திகா கேட்கறதெல்லாம் என்னால் வாங்கி தர முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வேற பாட்டி வேற ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க. அப்போ அவங்களையும் ஏதாவது ஒரு வேலைக்காக தானே கூப்பிட்ருப்பாங்க. நான் இப்போ போகணும்ல, இல்லைன்னா பாட்டி கோச்சுப்பாங்கல்ல.
ஆ ஆ ஆமா, பாட்டி கூப்பிட்டா போகணும், இல்லைன்னா பாட்டி கோச்சுப்பாங்க. சரி சரி, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
சரிடா செல்லம். அத்தை நான் கிளம்புறேன். மாமா அங்கே மணி அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு அப்படியே வந்துட்டேன். நீங்கள் அவர் வந்ததும் சொல்லிடுங்க. நான் கிளம்புறேன். டே அர்ஜுன், நான் போயிட்டு வரேன், பார்த்துக்கோ. ஆ சரிடா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
கிரண்,
ஆ சொல்லுங்கம்மா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நீ போற வழி தானே, அப்படியே பிரபாவையும் கூட்டிட்டு போறியா?
ஐயோ அத்தை, அவனுக்கு நிறைய வேலை இருக்கு. அத்தை வேற உடனே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிரபாவை எப்படி அவன் ட்ராப் பண்ணிட்டு போகிறதுக்கு லேட் ஆகிடும். நான் பிரபாவை கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன், நீ போடா.
உனக்கு ஏன் மச்சான் கஷ்டம்? நீ தங்கச்சியை பார்த்துக்கோ. நான் போற வழி தானே, நான் ட்ரா பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாம அம்மா ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் அதை பண்ணலின்னா நல்லா இருக்காதுல்ல, நானே ட்ரா பண்ணிடுறேன். நீ கிளம்பு. சரிடா மச்சான், ஏதோ சொல்ற. சரி சரி, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ. சரி பிரபா, நீ பார்த்து போ. நிலாட்ட சொல்லிட்டல, இல்லைன்னா ரொம்ப கத்துவா.
ஆ நான் அவகிட்ட சொல்லிட்டேன். அவள் ரூமில் தானே இருக்கா. நான் அங்கே போய் ரூம்லேயே பார்த்துட்டு பேசிட்டு வந்துட்டேன். அவளும் சரின்னு சொல்லிட்டா. நான் அப்புறமா வந்து பார்க்குறேன் அவளை. சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா போ. கிரண், பார்த்து கூட்டிகிட்டு போ.
ஆ சரிங்க அத்தை. சரி சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். எல்லாத்துக்கும் பாய்.
பாய் பாய்.
பார்த்து கூட்டிட்டு போடா.
ஆ ராதிகா, நான் வேறு ட்ரெஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஸோ அதனால் நான் இதோட கிளம்புறேன். நீ அப்புறமா அங்கே வந்தீன்னா இதை எடுத்துக்கோ, சரியா? கோச்சிக்காத.
ஐயோ அக்கா, இதில் என்ன இருக்கு? அது புதுசு தான். அது மட்டும் இல்லாமல் எனக்குலாம் அந்த கலர் செட் ஆகல, எனக்கே பிடிக்காதுதான். ஆனால் அம்மா தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் இது உங்களுக்கு நல்லா இருக்கு, இது நீங்களே வச்சுக்கோங்க.
சரி ராதிகா, நீ பார்த்துரு, உங்கள் அக்காவை பார்த்துக்கோ. அப்புறம் நீ எப்போ கிளம்புற?
நான் இன்னும் ரெண்டு நாள் இங்கே இருக்கலான்னு இருக்கேன்க்கா. ரெண்டு நாள் எனக்கு பெருசாக எந்த வேலையும் இல்லை. எப்பயாவது ஒரு டைம் ஒரு கால் வரும் கிளைண்ட்டை பார்க்குற மாதிரி. அப்போ மட்டும் பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ரெண்டு நாள் எங்கள் அக்கா கூட இருக்கலான்னு இருக்கேன்.
அப்படியா? சரி சரி, நீ உங்கள் அக்காவை நல்லா பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். அம்மா, அப்பா கிட்ட சொல்லிடுங்க.
ம் சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா இரு, நல்லா சாப்பிடு சரியா?
ஆ சரிங்கம்மா.
டைம் ஆகுது, போலாமா?
ஆ போகலாம்.
சஸ்திகா,
என்ன மாமா?
நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்கு தானே? ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? நீ விளையாண்டுட்டு இருக்க. போ போ, போய் ஹோம்ஒர்க்லாம் முடி, நம்ம அப்புறமா விளையாடலாம்.
ம் ம் சரிங்க மாமா.
ராதிகா, அப்போ நீங்கள் ரெண்டு நாள் இன்னும் இருக்க போகிற அப்படி தானே?
ஆமாத்த, ரெண்டு நாள் பெருசாக வேலை இல்லை, அதனால அக்கா கூட இருக்கலான் இருக்கேன்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் எங்களால் தான் இன்னும் ரெண்டு நாள் இருக்க முடியாது. நாளைக்கு இவருக்கு ஸ்கூல் இருக்கும், அதனால நாங்கள் நைட்டே கிளம்ப வேண்டியதாக இருக்கும்.
அதுவும் சரிதான் சம்மந்தி. நாளைக்கு காலையில் அண்ணனுக்கு ஸ்கூல் இருக்குது. நைட்டே கிளம்புனாதான் காலையில் அங்கே கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் போக முடியும்.
அப்போ நைட்டே கிளம்புறீங்களாம்மா?
ஆ ஆமாம்மா, அப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குல்ல, நாங்கள் போய் தானே ஆகணும். அப்புறம் அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் திரும்பி வர வேண்டியதான்.
அஞ்சு மாதத்துக்கு அப்புறமா? அக்காவுக்கு அஞ்சு மாதம் ஆனதுக்கப்புறம் வருவோமா? ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? சரிம்மா. ஆனால் டிக்கெட்டு உடனே கிளம்புறோம்னா டிக்கெட் எப்படி கிடைக்கும்? நாங்கள் அங்கேருந்து கிளம்பும் போதே வர்றதுக்கும் போகிறதுக்குமா டிக்கெட்டு நாங்கள் புக் பண்ணிட்டு தான் வந்தோம்.
அப்போ அங்கிருந்து வரும்போதே திரும்பி கிளம்பிடலான்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க இல்லத்த?
மாமாவுக்கு ஸ்கூல் இருக்குல்ல மாப்பிள்ள, ஏதோ அடுத்த வாரத்துலேருந்து பரீட்சை வேற ஆரம்பிக்க போதான், அதுக்கெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் போய் தானே ஆகணும், அதான் வரும்போதே போகிறதுக்கான டிக்கெட்டும் எடுத்துட்டோம்.
சரிங்க அத்தை, நான் கேட்டேன் தான். சரி, ஈவினிங்கே நானே உங்களை ரயில்வே ஸ்டேஷனில் வந்து விட்டுட்டு வரேன்.
அதெல்லாம் வேணாம் மாப்பிள்ள, நீங்கள் நிலா பக்கத்துலேயே இருங்க, நாங்கள் போய்க்கிறோம். நீங்கள் ஆட்டோ இல்லைன்னா கார் மட்டும் புக் பண்ணிவிடுங்க. அட இதில் என்ன இருக்குது, நிலாவை பார்த்துக்க தானே நாங்கள் இருக்கோம். என்ன அவன் போயிட்டு விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுமா? அது வரையும் நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா?
அதானே, அதான் வீட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க, அவள் தங்கச்சி வேற இங்கே தான் இருக்கா, அவள் பார்த்துக்க மாட்டாளா?
நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, சரிங்க மாப்பிள்ள, நீங்களே எங்களை கொண்டு விடுங்க.
நீங்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைங்க அத்தை. எப்படியும் ட்ரெயின் நைட்டு ஏழு எட்டு மணிக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு இங்கேருந்து ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு கிளம்பிடலாம்.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
அப்படி பார்க்குறான். ஏன் இதுக்கு முன்னாடி இவ என்னை பார்த்ததே இல்லையா? ஒருவேளை இன்னைக்கு நான் ரொம்ப ஹேண்ட்ஸமாக அழகாக இருக்கணும், அதான் என்னை பார்த்துட்டே இருக்காளோ?
மூஞ்ச பாரு, அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு ஒரே அசிங்கமாக போயிடுச்சு. எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி பார்க்குது பாரு, கொண்டா ரெண்டையும் நோண்டிடுவேன்.
நீ எதுக்கு இப்படி என்னை பார்க்குறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. என்னதான் இருந்தாலும் நான் அழகாக தான் இருக்கேன். அதுக்குன்னு நீ இப்படியே பார்த்துட்டே இருந்தீன்னா எனக்கு ஒரு மாதிரி ஷை ஆகுதுல்ல. அப்புறம் என்னால் வண்டி கூட ஒழுங்காக ஓட்ட முடியல. தயவு செஞ்சு நீ இப்படி பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்த, எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்குது. எனக்கு புரியுது உன்னால் என்னை பார்க்காம இருக்க முடியாதுன்னு. ஏன்னா நான் அழகாக இருக்கேன், ஹேண்ட்ஸமாக இருக்கேன், எனக்கு புரியுது. இருந்தாலும் நான் இப்போ வண்டி ஓட்டணும்ல, அதனால் கொஞ்சம் இப்படி பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆ கொஞ்ச நேரத்துக்கு.
ஆமாம், இவர் பெரிய மன்மதன், நாங்கள் இவரே பார்த்துட்ருக்கோம். ஆளையும் மூஞ்சியும் பாரு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நானே கோவமாக இருக்கேன். நான் கோவமாக இருக்கேன்னு கூட தெரியாமல் பைத்தியம் மாரி உளறிட்டு இருக்கு பாரு. இதில் ஒரு அழகாக ஹேண்ட்ஸமாக.
என்ன நான் சொல்கிறது உண்மை தானே? நீ அமைதியாக இருக்கும்போதே எனக்கு தெரியுது நீ என்ன இவ்வளோ நேரம் ரசிச்சிட்டு இருக்கன்னு. ஆனாலும் நான் சொல்கிறேன்ல, என்னால் நீ பார்க்கறத பார்த்தா என்னால் ஒழுங்காக டிரைவ் பண்ண முடியல. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் தான் போகணும், வீட்டுக்கெலாம் போக முடியாது. நான் சொன்னதும் புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks.
இப்போ என்ன ஆச்சு? இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? எதுக்கு இவ இப்படி கோவமா இருக்கான்? ஏன் என்னாச்சு? இவ்வளோ நேரம் நல்லா தானே வந்துட்டு இருந்த, திடீர்னு என்ன? எதுக்கு இவ்வளோ கோவம்?
ஏன் ஏன்னு உங்களுக்கு தெரியலையா? எதுக்கு இவ்வளோ கோவம்னு? என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஏன் உனக்கு தெரியாதா நான் என்ன வேலை பார்க்குறேன்னு? ஏஆர் கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கேன். நீ அங்கே தானே ஒர்க் பண்ணுற, அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டே கேட்குற என்ன வேலை பார்க்குறேன்னு.
ஆமாம், இவர் ரொம்ப பெரிய அறிவாளி. கேட்டதும் நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறாரு. அது எனக்கு தெரியாதா? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நேற்றுலேருந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நம்ம நிலா வீட்டில் இருக்கோம், அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, அதை கூட நினைக்காம பார்க்காம இப்படியா பண்ணுவாங்க?
ஏய் நான் என்ன அப்படி பண்ணேன்? இப்போ எதுக்கு இவ்வளோ கோவப்படுற?
நான் பேசுகிறது நீங்கள் காதாலே கேட்டால் மட்டும் போதும், பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒழுங்காக ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க. இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எங்கேயாவது போய் முட்டிட்டு ஹாஸ்பிட்டல் தான் போக வேண்டியது இருக்கும்.
ம்
சரி ஓகே, நான் ஒத்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நாளாக சரியாகவே பேசிக்கல தான். ஆஃபீஸ் வேலையை தவிர மற்றபடி நமக்குள்ளே பர்சனலாக நம்ம எதுவும் பேசிக்கல தான், பார்த்துக்கல தான். அது எனக்கு புரியுது. அதனால் நேற்று நீங்கள் அப்படி பண்ணதுக்கு எனக்கு எந்த கோபமும் இல்லை, அது நார்மல் தான். அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் நைட் என்ன பண்ணீங்க? இன்னைக்கு காலையில் என்ன பண்ணீங்க? காலையில் ஏன் இப்போ நம்ம கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? அதெல்லாம் தப்பு தானே?
ஏய் நான் என்ன பண்ணேன்? நீ என்ன சொல்ல வரனே எனக்கு புரியல. நான் என்ன பண்ணேன்? எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லு, எனக்கு ஒன்றும் புரியல.
இவ்வளோ தெளிவாக சொல்கிற, புரியலையா? நைட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? நேற்று நைட்லேருந்து என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கீங்க. அங்கே பார்க்குறவங்களே என்னை என்ன நினைப்பாங்க?
ஏய் இதில் என்னம்மா இருக்கு? நீ சொன்ன மாதிரி நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கை தவிர நம்ம பர்சனலாக எதுவும் பேசிக்கல. ஸோ உன்னை அங்கே என் வீட்டில் பார்த்ததும் எனக்கு கொஞ்சம் ஓவராகவே ஹாப்பி ஆயிடுச்சு. அதான் அப்படி பண்ணிட்டேன். அதுக்குன்னு அதெல்லாம் தப்பும்பியா?
ஆமாம், இதெல்லாம் தப்பு தான். நிலாவுக்கும் அர்ஜுன் அவங்களுக்கு மட்டும்தானே இதெல்லாம் தெரியும், நம்ம ரெண்டு பேரை பற்றியும். வீட்டில் யாருக்கும் தெரியாதுல்ல. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படிலாம் பண்ணினீங்கன்னா அவங்க என்னை என்ன நினைப்பாங்க? நம்ம கம்பெனியில் வேலை செய்கிற பொண்ணு நம்ம பையன்ட்டு என்ன இப்படி பேசுகிறான்னு என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்களா?
இவன் வேற வீட்டில் நம்மளை பற்றி எல்லாருக்குமே தெரியும், அது தெரியாமல் இவ வேற என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கா. இப்போ நான் சொன்னால் இதுக்கும் கத்துவா. நம்ம எதுக்கும் வாயை திறந்துக்கிட்டு அப்படியே அமைதியாக திட்டுறதை கேட்டுட்டு வண்டி ஓட்ட வேண்டியதான்.
என்ன நான் சொன்னதெல்லாம் கரெக்டு தானே? வீட்டில் இருக்கவங்களே இப்போ என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? இதில் காலையில் வேற நான் மேலே இருந்து நடந்து வரேன், அப்படியே என்னையே பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் அவங்க பார்த்துருந்தாங்கன்னா என்ன நினச்சிருந்துருப்பாங்க? உங்கள் தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் வேலை இருக்குன்னு போய் சொல்லிகிட்டே அங்கேருந்து கிளம்புனேன். இதை அர்ஜுன் அவங்களுக்கும் தெரிஞ்சதால தான், அவருக்கும் தெரிஞ்சதால தான் அவரும் எதேதோ சமாளித்து இல்லாத வேலையை இருக்கிற மாதிரி காமிச்சு என்னை அங்கேருந்து அனுப்பி வச்சார். சரி அப்பாடா தப்புச்சோண்டா சாமின்னு கிளம்புனா பின்னாடியே வந்து அம்மா ஃபோன் பண்ணாங்க, அர்ஜென்ட்டாக வர சொன்னாங்க, நான் கிளம்புறேன்னு சொல்கிறேன். உடனே நிலா அவங்க அம்மாவும் கிரண் நீயே போய் பிரபாவை விட்டுட்டு வா அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. நீங்களும் இல்லை முடியாதுன்னுலாம் சொல்லலை, எடுத்த உடனே ஓகே. நல்லாவா இருக்குது இதெல்லாம்?
நல்லதா இருக்கு, இதுல என்ன இருக்கு? சரி விடு, இதுக்கெல்லாமா தம் கட்டி பேசிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம நடந்துக்கிட்ட வச்சு அவங்களுக்கே ஒரு புரிதல் வந்திருக்கும் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு. அப்புறம் என்ன, விடு விடு.
எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டல்ல நீனு.
ஏய் என்னடி பண்ற? வலிக்குது. இப்ப எதுக்குடி அடிக்கிற? ஏ அடிக்காதடி, வலிக்குதுங்கிறல்ல. இப்ப நீ அடிச்சுட்டே இருந்தீன்னா நான் எப்படி கார் டிரைவ் பண்ணுவேன்? இவள சொன்னா கேட்க மாட்டல்ல. இப்ப என்ன பண்ணுவ?
கிரண் கையை எடுங்க.
முடியாது, நீ தானே என்ன அடிச்ச, என்னாலலாம் கையெடுக்க முடியாதுப்பா. நான் இன்னும் டைட்டா கூட பிடிப்பேன்.
கிரண் கையை விட்டுருங்க, அதுக்கப்புறம் நான் அடிப்பேன். தயவு செஞ்சு கையை விடுங்க.
ஆமா, இவ்வளோ நேரம் நீ என்னை கொஞ்சிட்டு இருந்த பாரு, என்னாலலாம் எடுக்க முடியாதுப்பா. நீ தானே என்னை அடிச்ச, அடிக்கிறேங்கிற சாக்கில் என்னை நீ தான் தொட்ட. அப்போ பதிலுக்கு நானும் விட முடியுமா? முடியவே முடியாது. நான் இப்படி தான் இருப்பேன், கையை விடவே முடியாது. என்னடி பண்ணுவ?
நீங்கள் இப்போ என்னை கையை விடலை, நான் கத்துவேன். அப்புறம் நீங்கள் காரில் என்னை கிட்னாப் பண்ணுறீங்கன்னு சொல்லி நான் கத்திக்கிட்டே வருவேன். அப்புறம் ரோட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்களை வழி மறித்து உங்களை அடிச்சிருவாங்க, பார்த்துக்கோங்க.
சொல்ல முடியாதுடி, நீ பண்ணாலும் பண்ணுவ.
அந்த பயம் இருக்கட்டும், இந்த மேலே கை வைக்கிற வேலைலாம் வச்சுக்கூடாது, சொல்லிட்டேன்.
சரிங்க மேடம். மூஞ்ச பாரு.
அப்புறம் என்ன நீங்கள் இன்னைக்கு என்னை பார்த்து எதுவுமே சொல்லவே இல்லை?